ஹாய், ஆக்டர் விஜய் சேதுபதி அண்ணா சொல்லிக் கொடுத்த புதினா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு நம்ம வந்து தயிர் வந்து சிக்கன் கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரை எலுமிச்சைப்பழ சாறு நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கூட பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம், மிளகுத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு நம்ம தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பச்சரிசி மாவு நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான வந்து பார்த்தீங்கன்னா புதினா தான் நம்ம அதிகமாக சேர்த்துக்கணும். ஏன்னா புதினா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறோம். புதினா கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், பத்து பல்லு பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி நல்லா சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி சிக்கன் கூட நம்ம சேர்த்துடலாம். இது எல்லா மசாலையும் நல்லா கையிலே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து பத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறணும். ஏன்னா வந்து நல்லா புதினா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இந்த புதினா இந்த மசாலா எல்லாம் வந்து அந்த கறிக்குள்ளே வந்து நல்லா இஞ்சணும். இப்போ பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷம் நம்மளுக்கு ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து எண்ணெய் ஒரு அரை லிட்டருக்கு நான் எடுத்து நான் காய வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்கனை எடுத்து நீங்கள் வந்து கையில் எண்ணெய் தெறிக்காமல் பார்த்து மெதுவாக வந்து ஒன்று ஒன்றா நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
இந்த புதினா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அண்ணா தான் thanks சொல்லணும். ஏன்னு கேட்குறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கறி பொரிச்சு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அப்படியே பன்னு மாதிரி இருந்துச்சு கறி வந்து பார்த்தீங்கன்னா. இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த புதினா, இந்த கொத்தமல்லி, மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு நம்மளே கைப்பட அரைச்சி நம்ம சேர்க்கறனால நம்மளுக்கு உடம்புக்கு வந்து நல்லது தான். இது வந்து நம்ம எப்பவுமே ரெகுலராக வந்து இந்த ரெட் சில்லி இந்த மாதிரி தான் போட்டு செய்கிறோம். சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து நல்லா முருங்க முருங்க நல்லா அப்படியே கருக விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துருவாங்க. அது சாப்பிடவே முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சா லைக் பண்ணலாம், நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.